கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை மீண்டும் இந்த காலை தியானத்தில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் மெய்யாகவே நல்லவராக இருக்கிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக நாம் அவரை பார்க்கிறோம். நமக்காகவே தன்னை பலியாக கொடுத்தவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் எத்தனையோ தெய்வங்களை மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் அவர்கள் தெய்வத்தை சுமக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவோ உங்களையும் என்னையும் சுமக்கிறவராயிருக்கிறார். நம்மை சுமக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய பாவங்களையெல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். முழு உலகத்தின் பாவமும் ஆண்டவராகிய இயேசுவின் மேலே சிலுவை என்கிற அந்த தூக்கு மரத்திலே சுமத்தப்பட்டது என்று நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் பாவத்தை சுமந்துகிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இயேசுநாதர்கிட்ட வந்து, ஐயா நான் ஒரு பாவி தான், என் பாவங்களெல்லாம் மன்னிச்சிருங்க, என்னை உங்கள் ரத்தத்தினால் கழுவிருங்க அப்படின்னு நீங்கள் என்னைக்கு கேட்டீங்களோ அன்னைக்கே ஆண்டவர் உங்கள் பாவங்களை எல்லாத்தையும் மன்னிச்சிட்டார். அதுக்கு பின்னால் நீங்கள் செய்கிற பாவங்கள் அல்லது தவறி விழுகிற வீழ்ச்சிகளை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட சொல்லி அறிக்கை பண்ணி மன்னிப்பு கேட்டால் ஒவ்வொரு நாளும் சுத்தம் பண்ணிடுவேன் அப்படின்னு ஆண்டவர் 1 யோவானில் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால் பழைய பாவங்களை நினச்சி குற்ற மனசாட்சியில் கிறிஸ்தவர்கள் அகப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மன தெளிவுக்கு வாங்க. இயேசு என் பாவங்களை எல்லாம் மன்னிச்சிட்டார், எனக்காக ரத்தம் சிந்தி என்னை விடுதலை பண்ணிட்டார். நான் அவர்கிட்ட அவருடைய உதவியை நாடி கேட்டப்பவே அவர் என் பாவங்களை மன்னிச்சிட்டார். அதுக்கு என்னங்க கேரண்டி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஏற்கனவே நாம் பார்த்துருக்கிறோம். யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனத்தில் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அதனால் இங்கே நம்முடைய இருதயத்தில் ஆண்டவர் என் பாவங்களை நான் அறிக்கையிட்ட போதே மன்னிச்சிட்டாருங்கிற வசனத்தின் மீது உறுதியான நம்பிக்கை வைக்கும்போது நீங்கள் மீண்டும் அந்த குற்ற மனசாட்சியில் அகப்பட வேண்டியதில்லை. தேவன் கொடுத்த மன்னிப்பை சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஆகவே தேவன் தாமே அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.